He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
BorderGavaskar Trophy 5 போட்டிகள் கொண்ட தொடரில் ஆஸ்திரேலியாவில் இந்தியா ஆடிட்டு வர்றாங்க. இதில் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல யாரும் எதிர்பார்க்காத வகையில் 295 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு அபார வெற்றியை பதிவு செஞ்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது டெஸ்ட் அடிலைடில் பகலிரவு போட்டியாக நடந்த ரெண்டாவது டெஸ்ட்ல 10 விக்கெட் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி இந்திய ரசிகர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்தாங்க. இதை தொடர்ந்து இந்த மூணாவது டெஸ்ட் காபாவில் நாளைக்கு தொடங்க இருக்குது. இது வந்து ரொம்பவே முக்கியமான டெஸ்டாக பார்க்கப்படுதுங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஏற்கனவே ரெண்டு டெஸ்ட்ல ஆளுக்கு ஒன்று ஜெயிச்சிட்டாங்க. இப்போ இந்த டெஸ்ட்டை ஜெயிக்கிறவங்க தான் சீரீஸை ஜெயிக்க முடியும். சீரீஸை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் 90% வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ இதில் ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், அந்த டீம் வந்து 2-1 லீட் ஆயிடுவாங்க. அடுத்து இன்னும் 2 டெஸ்ட் இருக்கு. இதில் தோத்தவங்க அந்த 2 டெஸ்ட்டுமே கடுமையாக முட்டி மோதி ஜெயிக்கணும். அது சாதாரண விஷயம் இல்லை, ரெண்டுமே டஃப் டீம். இதில் ஜெயிச்சிட்டாங்கன்னா 2ல் 1 ஜெயிச்சா போதும், மனசளவுலையும் அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம் அப்படிங்கிற அந்த மன பலம் வந்து அதிகரிச்சிடும். அதனால இந்த டெஸ்டோட ரிசல்ட் வந்து ரொம்பவே முக்கியங்க. இதில் ஜெயிக்கிறது முக்கியம். இந்த டெஸ்ட்டை ஜெயிக்கிறவன் தான் சீரீஸை ஜெயிக்க முடியும்னு நான் அடிச்சு சொல்லுவேன். அதனால வந்து ரோஹித் அண்ட் படை வந்து இப்பவே தயாராகிட்டாங்க. எக்காரணத்தை கொண்டும் இந்த டெஸ்ட்டை நம்ம விட்டுறவே கூடாது. லாஸ்ட் டெஸ்ட்டு பகலிரவு போட்டி, அதில் நம்ம தடுமாற்றமாக ஆடணும், அது உண்மைதான். ஏன்னா அதில் வந்து ஆஸ்திரேலியா கில்லி, அவங்கள அடிச்சுக்கவே முடியாது. ஏற்கனவே 12 டெஸ்ட் பகலிரவு போட்டி விளாண்டு அதில் 11ல் ஜெயிச்சிருக்காங்க. அதனால் நம்ம அதை பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. ஃபர்ஸ்ட் டெஸ்டோட வெற்றி தான் நம்மளுடைய சூத்திரம். அதை பயன்படுத்தி ஈஸியாக வந்து ஆஸ்திரேலியாவை அடிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு உறுதியாக கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ ரோஹித் சர்மா பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய குழப்படி வந்து இருக்குங்க. என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ரோஹித் சர்மா ஆடுறதுக்கு வரல, பர்சனல் விஷயங்களால போயிட்டாப்புல. இதனால பும்ரா வந்து கேப்டனா வழி நடத்தினாப்புல, மிகப்பெரிய வெற்றி கிடைச்சது. இதுல ரோஹித் சர்மா வராதனால KL ராகுலும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஓபன் பண்ணாங்க. இதுல வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல ரெண்டாவது இன்னிங்ஸ்ல மிக சிறப்பான ஒரு ஓப்பனிங் பண்ணாங்க. 200+ வந்து பார்ட்னர்ஷிப் அடிச்சாங்க. இது யாருமே ஆஸ்திரேலியா மண்ணுல செய்யாதது. அதனாலதான் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியே கிடைச்சது. அதுக்கு காரணமே அந்த யசஸ்வி KL ராகுலுடைய பார்ட்னர்ஷிப் தான் நான் சொல்லுவேன். இப்ப ரெண்டாவது டெஸ்ட்ல ரோஹித் சர்மா வந்துட்டாப்ல. ரோஹித் சர்மா வந்து ஓப்பனிங் தான் பேட் பண்ணுவாப்ல. ஏற்கனவே சக்சஸ்ஃபுல் கூட்டணியா யசஸ்வியும் KL ராகுல் இருக்காங்க. இப்ப அவங்களை எப்படி உடைச்சு நம்ம மறுபடியும் போய் ஓப்பனிங்ல இறங்கலாமா அப்படின்னு யோசிச்ச வேலையில ரோஹித் சர்மா ஒரு வேலை பண்ணாப்ல. என்ன அப்படின்னா அவங்க வந்து ஓப்பனிங்கே தொடரட்டும் அப்படின்னு சொல்லி ஆறாவது இடத்துல இறங்கினாப்புல. ஆனாலும் ரெண்டாவது டெஸ்ட்ல ரெண்டுமே ஒர்க் அவுட் ஆகலை. அவங்க ஓப்பனிங் எடுபடலை, ரோஹித் சர்மா ஆறாவது இறங்குனதும் வேலைக்கு ஆகலை. இப்போ மூணாவது டெஸ்ட் ரோஹித் சர்மா ஒரு ரன்னே அடிக்கலை. ரெண்டு இன்னிங்ஸ்லையும் வந்து 3 ரன்னு 6 ரன்னு தான் அடிச்சாப்புல. இப்போ மூணாவது டெஸ்ட்ல மறுபடியும் அந்த குழப்பம். இப்போ நம்ம வந்து ஓப்பனிங்கே மாற்றிடலாமா இல்லை பழையபடியே தொடரட்டுமா? ஏன்னா ரோஹித் சர்மா பொறுத்த வரைக்கும் ஆறாவது இறங்குறத விட ஓப்பனிங்ல இறங்கி ஒரு 10 40 ரன் 50 ரன் ஹிட் பண்ணி கொடுத்தாப்புல அப்படின்னா, குயிக்காக அடிச்சு கொடுத்தாப்புல அப்படின்னா பவுலர்களும் கொஞ்சம் ஆட்டம் கண்டுருவாங்க. அடுத்தடுத்து வர்ற பேட்ஸ்மேன்களுக்கும் ரன்கள் அடிக்க இலகுவா இருக்கும். அதனால ஓப்பனிங் இடம் அப்படிங்கிறது வந்து ரோஹித் சர்மாவுக்கு பெர்ஃபெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல. ஓப்பனிங் பேரை மாற்ற வேணாம், மறுபடியும் ஆறாவது இறங்குவோம்னு நினைக்கிறாப்ல எனக்கு தெரியல. ஏன்னா ஆறாவது இறங்கி பெருசா ஒண்ணுமே பண்ணல. ஓப்பனிங்கே இறங்கி என்ன பண்ண போறாப்ல அப்படின்லாம் வந்து கொஸ்டின் கேட்கப்படாது. இப்பதான் ரோஹித் சர்மா பத்தி கடுமையான விமர்சனங்கள் பண்றாங்க, கேலி கிண்டல் பயங்கரமா பண்றாங்க முன்னாள் பிளேயர்கள். அதுல வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்றேன், நமக்கே கடுப்பாகும். ஆஸ்திரேலியாவுடைய முன்னாள் பிளேயர் மேத்யூ ஹேடன் வந்து என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, இந்த ரோஹித் சர்மாவுடைய டெஸ்ட்ல ரோஹித் சர்மாவுடைய பேட்டிங் பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னா, நல்லா ஈஸி சேர்ல சாஞ்சு உட்காந்துக்கிட்டு ஒரு கையில காஃபி வச்சுக்கிட்டு இன்னொரு கையில பேட் வச்சுக்கிட்டு ஆடுறது மாதிரி இருக்கு ரோஹித் சர்மாவோட பேட்டிங். அவ்வளவு ஒரு கேவலமா இருக்கு, ரொம்ப ஒரு சீரியஸ்னஸே இல்லாம ரொம்ப விளையாட்டுத்தனமா இருக்கு அப்படிங்கிற வகையில கலாய்ச்சி தள்ளியிருக்காங்க மனுஷன். ஈஸி சேர்ல உட்காந்து காஃபியை கையில வச்சுக்கிட்டு ஒரு பேட்டை கையில வச்சுக்கிட்டு ஆடுறது மாதிரி இருக்கு அப்படின்னு நக்கல் பண்ணி கலாய்ச்சிருக்கான். அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவுடைய முன்னாள் பிளேயர் டேரல் கல்லினன் என்ன சொல்லியிருக்காப்ல அப்படின்னா, நல்ல ஃபிளாட் பிச்சு கொடுங்க ரோஹித் சர்மாவுக்கு, செஞ்சுரியா அடிச்சு தள்ளுவாப்புல, இந்த மாதிரி பிச்சஸ்லாம் அவரால் விளையாடவே முடியாது. என்னையெல்லாம் கேட்டால் நான் இந்தியன் செலெக்ஷன் கமிட்டியில இருந்தா உன்னை எடுக்க மாட்டாங்க, அது வேற விஷயம். இந்திய செலெக்ஷன் கமிட்டியில இருந்தா ரோஹித் சர்மாவை பிளேயிங் லெவல்லே, ரோஹித் சர்மாவுக்கு பிளேயிங் லெவல்லே இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லிட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் ரோஹித் சர்மா மேல என்ன காண்டுன்னு தெரியல. ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த 2024 T20 world கப்ல ஆஸ்திரேலியாவை அடிச்சு ஒத்தாள் நின்று அடிச்சு ஓட விட்டான் மனுஷன். ஆனால் மேட்சை பார்த்துட்டு சிதறிட்டேன். குறி வச்சு ஸ்டார்க்கு கமின்ஸ் ஒருத்தனை விட மாட்டான். இந்தியாட்ட அடி வாங்கி ஓடி வந்திருப்பாங்க. அந்த அடியோட வந்து இன்னும் அந்த அடியிலேருந்து இவங்க மீளலைன்னு நினைக்கிறேன். அதனால இவங்க ரோஹித் சர்மாவை வட்டம் போட்டு குறி வச்சு கலாய்க்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனாலும் தலைவன் இந்த டெஸ்ட்ல நிச்சயமா தன்னோட பேரை காப்பாத்தியே ஆகணும். ஏன்னா வந்து இது இந்த டெஸ்டோட மட்டும் போகாது. இந்த டெஸ்ட்ல விளையாடலைன்னா இந்த தொடரோட ரோஹித் சர்மா விராட் கோலியோட cricket கேரியரே ஒரு கேள்விக்குறிக்கு வந்துடும் அப்படிங்கிறதா உண்மை. அதனால விராட் கோலி ரோஹித் சர்மா மாதிரியான சீனியர்கள் தங்களை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. நிச்சயமா அதை செஞ்சுதான் ஆகணும்.
அதனால நாளைக்கு காபா டெஸ்ட்டுங்கிறது வந்து மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இந்த போட்டியை ஜெயிச்சு 2-1ன்னு லீட் பண்ணணும்னு இந்திய ரசிகர்கள் வந்து ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே நடக்கும் நானும் நம்புகிறேன். இதில் வந்து மாற்றம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, பிளேயரில் மாற்றம்னு பார்த்தா அநேகமாக அந்த ஹர்ஷித் ராணாவை எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். கடைசி மேட்ச்சில் வந்து சரியாக போடலை. அதுவும் எக்கானமி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 ரன் ரேட் கிட்ட இருந்துச்சு பெர் ஓவர் டெஸ்ட்டில். இது ஒன் டே மேட்ச்சில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து நம்மால் ஹெட்டு வந்து குறி வச்சு அடித்தான். யார்? ஹர்ஷித் ராணாவையும் அஸ்வினையும் குறி வச்சு பொளந்து தள்ளிட்டான். அதனால அநேகமாக ஹர்ஷித் ராணாவை எடுத்துட்டு ஆகாஷ் தீப்பை உள்ளே கொண்டு வாங்கன்னு நினைக்கிறேன். ஆகாஷ் தீப்பில் கொஞ்சம் பேட்டிங் வேற இருக்குது, பாலையும் கொஞ்சம் நல்லா ஸ்விங் பண்ணுவாப்புல. அதனால ஆகாஷ் தீப் வந்து ஹர்ஷித் ராணாக்கு பதிலாக வருவாப்புல. அஸ்வின் இடமும் கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அஸ்வினுக்கு பதிலாக வாஷிங்டன் சுந்தரை எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு சில மாற்றங்கள் பிளேயிங் 11 அன்னைக்கு டாஸ் போடும்போது தான் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.